Soundarya அவங்கள காப்பாற்றுவது ரொம்பவே கடினம். எந்த நேரத்துல எது வேணாலும் ஆகலாம் அப்படிங்கறது தெரிஞ்சும் ஒரு தனியார் மருத்துவமனை கிட்டத்தட்ட 1 கோடி பக்கம் செலவு பண்ணதுக்கு அப்புறமா இல்ல இதுக்கு மேல அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்ன விஷயம் ரொம்பவே தவறு அப்படின்னு டாக்டர் sharmila அவங்க இப்ப ஒரு சில கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. sowndarya அவங்களுடைய குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகுறது? அவங்களுக்கு அப்பாவும் இல்ல, அந்த ஒரு பொண்ணு தான் குடும்பத்தையே பார்த்துட்டு இருந்தாங்க. நிலம் வீடுன்னு எல்லாமே வித்து செலவு பண்ணதுக்கு அப்புறம் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. செய்தி வாசிப்பாளர் sowndarya அவங்களுடைய மரணம் எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இவங்க ரொம்பவே துருதுருன்னு ரொம்ப உச்சரிப்போடு செய்தியை வாசிப்பாங்க. எல்லாருக்குமே பிடிச்ச ஒருத்தரா இருந்திருக்காங்க. ஏன்னா எல்லார்கிட்டயுமே ரொம்ப அன்பா பழகுவாங்களாம், யார்கிட்டயுமே கொஞ்சம் கூட கோபமே பட மாட்டாங்களாம். sowndarya அவங்க அவங்களுடைய வேலைகள்ல தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்க சமயத்துல திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுதான் சிகிச்சை எடுத்துக்கிறதுக்காக மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்கதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு ரத்த புற்றுநோய் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா சிகிச்சைய அந்த தனியார் மருத்துவமனையிலேயே எடுத்திருக்காங்க. அங்கேயே பல லட்சம் பக்கம் வந்து பணம் கட்டி தான் சிகிச்சை எடுத்திருக்காங்க. அந்த மருத்துவமனை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த புற்றுநோய் இருக்கிறதுனால அறுவை சிகிச்சை பண்ணா கிட்டத்தட்ட 90% குணப்படுத்த முடியும். இன்னொரு மருத்துவமனை இருக்கு, அங்க நீங்க வந்து மாறி சிகிச்சை எடுத்துக்கலாம், அறுவை சிகிச்சை அங்க பண்ணிக்கலாம், நீங்க மறுபடியும் செய்தி வாசிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை அவங்களுக்குள்ள விதைச்சிருக்காங்க. அவங்க குடும்பமும், அதாவது அம்மாவும் பிரதரும் ரொம்பவே நம்பி இருக்காங்க. சீக்கிரமா இவங்களை குணப்படுத்தி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்பித்தான் இவங்களை மறுபடியும் வேறு ஒரு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அங்கேயும் பல லட்சக்கணக்குல செலவாகும் அப்படின்னு சொன்னதுனால நிறைய உதவிகளை கேட்டிருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், இவங்க செய்தி வாசிச்சிட்டு இருந்த நிறுவனம், இன்னும் நிறைய பேர் வந்து இவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அது போக நிலம் வீடுன்னு எல்லாமே வித்துதான் இவங்களுக்கு சிகிச்சையை வந்து பார்த்திருக்காங்க. சிகிச்சையெல்லாம் பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமா sowndarya அவங்களுக்கு அவங்கள ரொம்பவே வந்து பாதுகாப்பா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களும் பாதுகாப்பா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்புறம் தான் ஒரு 2 நாள் முன்னாடி இந்த மாதிரி உடல்நிலை கொஞ்சம் மோசமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க குடும்பம் ரொம்பவே நம்பி இருக்காங்க. திருப்பியும் sowndarya அவங்க வந்துருவாங்க, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், கண்டிப்பா காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பியிருக்காங்க. அதே போல sowndarya அவங்களும் பயங்கரமான நம்பிக்கையில இருந்திருக்காங்க. 1 கோடி செலவு பண்ணதுக்கு அப்புறமா உங்களால வந்து காப்பாற்ற முடியலன்னு சொல்ற விஷயத்த எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு முன்னாடியே அந்த பொண்ணு கிட்ட சொல்லி இருந்தா அவங்க நம்ம போனதுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு யாராச்சும் கிட்ட ஹெல்ப் கேட்டு ஏதாச்சும் வாங்கியாவது வச்சிருப்பாங்க. சொல்ல போனா இந்த பணத்தை கூட அவங்க குடும்பத்துக்காக விட்டுட்டு போயிருப்பாங்க. இவ்வளவு செலவு பண்ணதுக்கு அப்புறம் நீங்க காப்பாத்துறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, அப்புறம் எதுல நம்பிக்கையை கொடுத்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் sharmila அவங்க பல கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. அந்த பொண்ணோட சம்பளத்துலதான் அவங்க குடும்பம் இருந்தாங்க. இப்ப அவங்க 2 பேரோட வாழ்க்கைக்கு என்ன பண்ணுவாங்க? இந்த மருத்துவ சிகிச்சைக்காக நிறைய செலவு பண்ணிட்டாங்க.
கடைசியில நீங்க பாடியை வாங்கும்போது கூட 3 லட்சம் கட்டணும், அதை பில் க்ளோஸ் பண்ணிட்டு பாடியை எடுத்துட்டு போங்கன்னு சொல்றீங்க, எப்படி உங்களால இப்படியெல்லாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லி sharmila அவங்க நிறைய வந்து கேள்விகளை கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கட்டாயமா கேள்வி கேளுங்க, இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் கண்டிப்பா கேட்கணும், யாரும் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் தாங்க இப்ப சமூக வலைதளத்துல பேசப்படுது.